தாத்தா இந்த சின்ன பிள்ளைகளை பார்த்த உடனே சந்தோஷம் அப்படியே பொங்கி தாடியே கலண்டு விழுவுதான். அழகு அழகு. இந்த மக்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது சந்தோஷம் அப்படியே உள்ளத்திலிருந்து ஆடி ஆழத்திலிருந்து அப்படியே வந்துகிட்டு இருக்கான். அதாவது சொல்றாங்க தாத்தாக்க, என் தலையை பார்த்த உடனே அப்படியே சந்தோஷம் பொங்கி வழியுதா. எங்க அவங்கள மாதிரியே இருக்கா நான் தாத்தா. லுகண்டா தாத்தா ரொம்ப ரசிக கூட்ட ரசிகர். அதாவது ஃப்ளைட்டு ஏயா லேட்டாக வந்துச்சுன்னு கேட்டால் டயர் பஞ்சாயி போச்சான். டேய் ஃப்ளைட்டில் எப்படா டயர் பஞ்சர் ஆகும் அப்படின்னு சொன்னால் இவங்க வெயிட்டு தாங்க முடியாமல் டயரு டபக்குன்னு வெடிச்சிச்சான். அதான் ஹவோ ஹவோன்னு வந்துச்சு. அப்படி தும்மல் வந்துச்சுன்னு தாத்தாக்க சொல்கிறாங்க. உங்க ஹுவா ஹூ ஆ ஊ ஆ ஹூ. தாத்தா தாத்தா லேசுப்பட்ட ஆட்கள் இல்லை இருக்குப்பா, லேசுப்பட்ட ஆட்கள் இல்லை. அழகா நான் என்ன கேட்டேன்னா, எங்கேயா அங்கே பாட்டிமாருங்க பூரா எங்கேயா அப்படின்னு கேட்டேன். பிள்ளைகளுக்கு அங்கே லுகாண்டாவில் அங்கே பணியாரம் சுட்டுக்கிட்டு இருக்காங்களாம். பணியாரம் அடுத்த ஃப்ளைட்டில் பறந்து வந்துக்கிட்டு இருக்காங்களாம்.
家庭下面该有两下的。
அதாவது நம்முடைய அருள் சகோதரிகள் லுகாண்டாவில் பார்த்தது போல தெரியுதா. அவர்கள் அங்கே பணியாற்றினார்களாம். அந்த அவங்கள மாதிரியே தெரியுது. அதனால சந்தோஷமா இருக்கு இந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது. ரோமை நகரில திருத்தந்தைக்கு முன்னாடி இவர்கள் பாடினாங்க. நாங்க போயிருக்கும் பொழுது பார்த்தோம், கண்ணால பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. கடைசியா அவங்கள்ட்ட ஒரு செய்தியை மட்டும் கேட்டுட்டு இப்பொழுது லக்கி நம்பரை தேர்ந்தெடுத்து கொடுக்க தாத்தாக்களை அன்போடு அழைக்கிறேன். ஆ ஆ ஆ தி ஆ ஆ ஊ உச்சா உ to to எல்லாருக்கும் மிகுந்த நன்றி என்று சொல்றாங்க. எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? கிறிஸ்து பிறப்பு, இயேசு ஆண்டவர் பிறந்த 2025ஆம் ஆண்டு நமக்கு மகிழ்ச்சியின் ஆண்டாக அமையுமா? புதிய ஆண்டு 2025ஆம் ஆண்டு நமக்கு வெற்றியின் ஆண்டாக, மீட்பின் ஆண்டாக, விடுதலையின் ஆண்டாக அமையும். நாங்களும் உம் மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம் என்று சொல்லி தாத்தாக்கள் இப்பொழுது சொல்லி நம்ம ஒவ்வொருவருக்கும் நன்றிகளை தெரிவிக்கிறார்கள். நன்றி. God bless you. ஜோரா கரங்களை தட்டி தாத்தாக்களுக்கு நன்றி செலுத்துவோம்.